என் சொக்கு காணோம், என் சொக்க காணோம்,
ஏய் என்னடா
என் சொக்க காணோம் பாட்டி.
சொக்காவை காணுமா? அதை தான் போட்டுக்கிறியடா.
பாட்டி அது சொக்கு பாட்டி, சொக்கு.
கொக்கா? கொக்கு கறி வேணாம், நல்லா இருக்காது. கோழி கறி வேணா ஆக்கி போடுறேன்.
நான் எங்க போய் சொல்றது?
என்னது கிணத்துல உய்ய போறியா? நீ வீட்டுக்கு ஒரு புள்ள, கிணத்துல உய்யாத.
உன்னதான் தூக்கி கிணத்துல போட போற வெறுப்பேத்துற நீ.
உள்ளார கிணத்துல போடணுமா? அதான் அப்பயே போட்டாச்சா.
உங்ககிட்ட போய் கேட்ட பாரு, அம்மா எங்க?
கம்மாயா கம்மாய்க்கு போக போறேன் என்ன? வயிறு ஊர் சரியில்லையே என்ன?
கம்மாயா உங்ககிட்ட போய் விஷயத்த சொன்ன பாரு.
என்னது விஷம் குடிச்சிட்டியா? ஐயோ என் பேரன் விஷம் குடிச்சிட்டான், என் பேரன் விஷம் குடிச்சிட்டான், என் பேரன் விஷம் குடிச்சிட்டான்.
உன்னாலதான் நான் விஷம் குடிக்க போறேன். விஷம் எங்க, விஷம் எங்க, விஷம் எங்க?
ஏய் பச்சைக்கிளி எங்கடா போற? விஷம் எதுக்குடா கேக்குற?
அந்த செவிட்டு கேக்கு பேர் என்ன போறதில்ல, நான் விஷம் தான் குடிக்கிறோம்.
ஏன்டா அப்படி ஆச்சு? என்னடா சொல்றா?
பத்து வருஷமா லவ் பண்ண சொக்கு அவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டாங்கம்மா.
என்னது சொக்கு லவ் பண்ணியா? அவளே ஒரு பைத்தியம், அவளே ஏன்டா லவ் பண்ணி தொலைச்சே?
இன்னொரு வாட்டி சொக்கு பைத்தியம்னு சொன்ன உன்னை பிறண்டுருவேன்.
ஐயோ என் புள்ள பைத்தியம் ஆயிட்டேனே, நான் என்ன பண்ணுவேன் என்னன்னு தெரியலையே. அப்பா ஒன்னும் புரியலையே, யார்கிட்ட சொல்றது தெரியலையே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
என்னடா இது நடு ரோட்ல பச்சை கிளியும் பச்சை கிளி அம்மா அழுது புரண்டுக்குன்னுக்குறாங்க. என்னதான் விஷயம் ஆச்சு தெரியலையே. என்னம்மா ஆச்சு விஜயா?
ஐயோ என் புள்ள
சொக்கு ஓன சொக்கு
அம்மா
பைத்தியம்
ஓன சொக்கு
என்னம்மா என்ன ஆச்சு?
ஆயிட்டானே, என் புள்ள பைத்தியம் ஆயிட்டானே.
ஓன சொக்கு ஓன சொக்கு ஓன.
அம்மா என்னது பைத்தியம் ஆயிட்டானா? கொஞ்சம் தள்ளி நில்லுமா, கச்சிட போறேன்.
எனக்கு இப்ப சொக்கு கடிக்கல, எல்லாரும் பூச்சி கடிப்பேன். முதல்ல ஒண்ணு பூச்சி கடிப்பேன்.
அம்மா என்னம்மா என்னைய கடிக்க வரா? பைத்தியத்தெல்லாம் ஊருக்குள்ளேயும் விடக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் விடக்கூடாது. ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல கட்டி வச்சு சாட்டியாலேயே அடிக்கணும். அப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை தான் சோறு போடணும்.
சொக்க கட்டி வைப்பீங்கன்னு பார்த்தா என்ன மரத்துல கட்டி வைக்கிற சொல்றேன்.
ஏ ஏம்மா கல்லு தூக்கிட்டாமா, ஏம்மா கல்லு தூக்கிட்டாமா, கல்லு தூக்கிட்டாமா.
நில்லுடா, அந்த ஆள் செத்துக்கிட்டு போறான்டா. விட்றா.
ஐயோ ஐயோ அம்மா என்னடா இப்படி கல் தூக்கின்னு ஓடியாடுறானே. ஐயோ ஐயோ ஊரே கட்டு போச்சுடா பாய்ங்க. என்னடா இது?
எப்போ ஏன் இப்படி அலை அடிச்சு ஓட்டு வர? நாய்க்கு துரத்துதானே?
நாய் துரத்தலுமா, பைத்தியம் துரத்துதுமா, கல்லு தூக்கின்னு துரத்துதுமா. அது கூட அதாம்மா விஜயா புள்ள பச்சை கிளிக்கிறாள், அவனுக்கு தான்மா பைத்தியம் பூச்சி போயுது.
யாருப்பா பைத்தியம்? யார் அந்த பச்சைக்கிளியா? எனக்கு அப்பவே தெரியும் அவனுக்கு பைத்தியம் முடிக்கணும்.
என்னதே உனக்கு அப்பவே தெரியுமா? என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, அந்த சொக்கு பைத்தியங்குது. அதான் கூட குளத்தங்கர ஆத்தங்கரன்னு சுத்தி வந்தா பின்ன இவனும் தான் பைத்தியம் ஆகணும்.
எல்லாருக்கும் தெரியுமா? இது தெரியாத போச்சா. நான் கூட ரெண்டு நாள் சுத்தி இருந்தேன் அது கூட.
அந்த பொண்ணு பைத்தியம், பச்சைக்கிளி பைத்தியம், நீ ஏம்மா தலை குனிஞ்சுங்கிற?
ஆ கண்டுபிடிச்சிச்சா? ஆ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ அவனை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசனை பண்ணுகிறேன்.
அதெல்லாம் அவங்க காப்பாத்திக்குவாங்க. நீ இனிமே அந்த பக்கம்லாம் போறவள வச்சுக்காத. இப்பயே கல்லு தூக்கிட்டு வந்தான், அப்புறம் கழிச்சு கிழிச்சு வச்சிட்டான்னு வச்சுக்க, எங்க வீட்டுக்காரன் வேற செலவு பண்ணான்.
ஏம்மா இந்த மாமனாருக்கு செலவு பண்ணாத ஊர்ல யாருக்கு செலவு பண்ண போறான் அவன்?
மாமனாரா உன்னை அவன் மனுஷனா கூட மதிக்க மாட்டான். கம்முன்னு பையன் துண்டு போய் படுப்போம், எங்கேயும் வெளியில சுத்தாத. ஏமா இந்த விஷயத்த வெளியே எங்க சொல்லிட்டு இருக்காத. சொக்கு குடும்பம் மோசமான குடும்பம்.
நான் அதுங்களை விட மோசமானவன். என்னை பத்தி அதுங்களுக்கு தெரியாது தெரியுமா?
வர்றேன்.
சொல்ற பேச்சு கேட்க மாட்டான், எங்கன்னா போய் அடி வாங்கி சாவு. இவன் பண்ற சாட்சிக்கெல்லாம் நான் என் வீட்டுக்காரங்க திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு.
ஓ மணியாண்டி, இங்க வா.
ஏய்யா பேபி, என்ன
விஷயம் தெரியுமா உனக்கு? நம்ம விஜயா புள்ள பச்சை கிளிக்கிறானே, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு.
யோ என்னய்யா சொல்ற?
கல்ல தூக்கின்னு ஓடாராயா அடிக்கிறதுக்கு. ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னு வச்சுக்க மண்டை பொந்துக்கின்னு இருக்கும்.
யோ நல்லா தானே இந்த என்ன ஆச்சு அவனுக்கு?
அந்த சொக்கு பொண்ணுக்குது இல்ல, அந்த பொண்ணை காதல் பண்ணானா, அதுவே ஒரு பைத்தியம், அதான் கூட சேர்ந்து இதுவும் பைத்தியமாகி போச்சு.
என்னய்யா சொல்ற? அந்த பைத்தியத்தை லவ் பண்ண அவன்.
ஆமா முனியாண்டி, அவன் எதிரிலலாம் போயிடாத, அப்புறம் என்னை கழுத்தி காய்ச்சும் உன்னை கட்சி வச்சிருவான். இந்த மாதிரி இந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொல்லக்கூடாது. என்ன நான் சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், எனக்கு வேலை வெட்டி இல்லாத போடல
ஏன் சொல்லக்கூடாது? இது சொல்லுது கூப்பிட்ட சொக்கு குடும்பத்துக்கு தெரியுமா?
தெரியுமான்னு எனக்கு தெரியல, ஆனா நான் போய் அந்த சொக்கு குடும்பத்துல சொல்றேன்.
வேணாயா வம்பாய் போட்டு போதியா, அப்புறம் நம்ம பழி வந்துட்டு போகுது.
ம், இந்த பேபிக்கு பிரச்சனை வந்துருமா? இந்த பாரு, நீ பத்து பேர்கிட்ட சொல்லி நீ பெரிய ஆளா இல்லான்னு பார்க்காத, நான் தான் பெரிய ஆளா ஆகணும். வர்றேன்.
சொக்கு குடும்பத்துக்கு சொல்ல போறான், அங்கே ஏதோ நடக்க போகுது, போய் பார்ப்போம்.
அட இதோ போதே ராஜு, சொக்கோட அக்கா. ஏமா ராஜு நில்லு.
யோ என்னய்யா இப்ப எது நிக்க சொல்ற?
பேபி நிக்க சொன்னா ஒரு விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
அப்படி என்னய்யா விஷயம் உனக்கு?
எல்லாம் உன் குடும்பத்தை பத்தி தான்.
என்னது என் குடும்பத்தை பத்தியா? என் குடும்பத்தை பத்தி பேச என்ன ஆகுது?
நான் பேசல, ஊரே பேசுது. அது மட்டும் இல்ல, பச்சைக்கிளி அவங்க அம்மா உன்னை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, ஒரே சண்டையும் போருமா ஆயிடும்.
யோ அப்படி நான் என்ன பண்ண சண்டை வர்றதுக்கு?
நீ பண்ணலமா, உன் தங்கச்சி சொக்குக்குத, அது பண்ணிக்குது.
இப்ப எதுக்கு தேவையில்லாம என் தங்கச்சி பத்தி பேசுற? தேவையில்லாம பேசுனா பல்ல கட்டி உன் கையில கொடுத்துருவேன்.
ஆமா ஆமா, என் பல்லு இந்த கடா பல்லு ஜிவி ஜிவி நீங்க கைட்டு குத்துரு.
என்ன கொழுப்பா நக்கெல்லாம் ஓவராகுது, ஓனா தூக்கி போட்டு மிதிச்சா சட்னி ஆயிடுவ, ஜாக்கிரதையா இரு.
நான் மிதிக்கிறது இல்ல, அவங்க வருவாங்க உன்னை மிதிக்கிறதுக்கு. பாரு, இவ்வளவு பேசுறியா, உன் தங்கச்சி எங்க?
இவன் எதுக்கு நம்ம தங்கச்சி பத்தி கேக்குறான்? நேத்து தான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம தங்கச்சியை வெளியே கொண்டு வந்தோம். இவங்கிட்ட சொன்னா நம்ம தங்கச்சி பைத்தியம்னு இவனே ஊரெல்லாம் சொல்லிடுவான். இப்ப என்ன பண்றது? அவ ஊருக்கு போய்க்கிறா.
ஆ, ஒருத்தனை பைத்தியக்காரன் ஆக்கிட்டு ஊருக்கு போட்டாளா?
யோ என்னையா சொல்ற? என் தங்கச்சி யாரையா பைத்தியமாக்குனா?
அந்த விஜயா புள்ள பச்சை கிளிக்கிறானே, அவனும் உன் தங்கச்சியும் பத்து வருஷமா லவ் பண்ணாங்களாம். அந்த லவ் பண்ணதுனால தான் அந்த பையன் பைத்தியம் ஆயிட்டு இருக்குது.
யோ என்னையா சொல்ற? என் தங்கச்சி அந்த பைத்தியக்கார பையன் லவ் பண்றானா? ஊரெல்லாம் இப்படிதான் பொருள் பேசின்னு திரியிறியா நீ?
நான் எங்க சொல்றேன், அந்த பச்சைக்கிளி தான் சொல்லிங்கிறான், நான் சொக்க லவ் பண்றேன் சொக்க லவ் பண்றேன்னு. ஒன்னா பச்சைக்கிளி போய் கேளு.
யோ இப்ப எங்க இருக்கிற அந்த பச்சைக்கிளிய? இன்னைக்கு நான் உண்டெல்லாம் நாக்கணும் இல்ல அப்புறம் அவங்கள.
நீ உண்டில நாக்கியோ குண்டில நாக்கியோ வந்து பாரு.
வாயா.
இந்த உக்காந்துக்குது பாரு பச்சைக்கிளி அவங்க ஆயா கேளு. நீ
ஏ கிழவி, எங்க உன் பேரன் பச்சைக்கிளியா?
பாலுகாரனா அவன் வந்துட்டு போயிட்டான், இப்போ வந்து கேக்குற?
கிழவிக்கு குசும்ப பத்தியா? உன் பேரன் பச்சைக்கிளி எங்க கிழவியே?
பாலுக்காரனை கேட்கல, பச்சைக்கிளி பச்சைக்கிளிய கேக்குறாங்க.
என்னடா என்கிட்ட வந்து டான்ஸ் ஆடுறியா?
ஆமா, நீ எல்லாம் குமரிய, உன் கூட வந்து நான் டூயட் பாட போறேன்.
யோ இப்ப நீ டூயட் ஆடுறத பார்க்கத்தான் நாங்க வந்துக்கிறோமா? பச்சைக்கிளியை கூப்பிடியா முதல்ல?
செருப்பெல்லாம் இங்க தான் இருக்குது. பச்சைக்கிளி உள்ளதான் இருப்பான். ஏ பச்சைக்கிளியே, வெளியே வரியா இல்லையா?
யாருப்பா வீட்டாண்ட வந்து லொட லொடன்னு கத்திட்டு இருக்குது?
வாடி, உன்னதான் எதிர்பார்த்தேன். எங்க உன் பையன்? நான் ஊரெல்லாம் என் தங்கச்சி பின்னாடி சுத்துறான்னு பொருளை கழுப்பி வச்சுக்கிறான். கூப்பிடு உன் பையனை.
என்னடி யார் வீட்டாண்ட வந்து சத்தம் போட்டுக்கிறா? உன் தங்கச்சி ஒரு பைத்தியம், அந்த பைத்தியத்தை என் பையன் லவ் பண்றானா?
யார் தங்கச்சிடி பைத்தியம் சொன்ன? உன் பையன் தாண்டி பைத்தியம், தெரு தெருவா சுத்தி கிடக்குறான். என் தங்கச்சி சொல்ல வந்துட்டா. கூப்பிடு உன் பையனை.
என்னடா இது, சண்டை ஸ்பீடா போகணும்னு பார்த்தா டெட் ஸ்லோவா போயினுக்குதே.
என்னது டெத்து ஸ்லோவா? இப்ப நீ தான்டா டெத் ஆக போற. உன்ன நீ தானே கூட்டிட்டு வந்த என்ன?
ஏமா குடுமா, அவங்கள போய் அடி, அவங்கள போய் கேளாம். என்ன வந்து கேக்குற?
நீ தான்டா ஊரெல்லாம் பொருளி பேசினுக்கிற. அவங்க புள்ளைய வர சொல்லு முதல்ல.
அவங்கள கேளு.
ஏமா முதல்ல உன் பையனை வெளியே வர சொல்லுமா. எங்க ஒளிஞ்சு நிக்கிறான் அவன்?
யாரு சொன்னது என் புள்ள உன் தங்கச்சியை லவ் பண்றான்னு?
ஏன் இந்த பேபி தான் சொன்னான்.
ஏ பேபி, நீ தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறதா?
ஏமா உனக்கு தெரியாதே, காலைல தானே கூப்பிட்டு சொன்ன, நேத்திக்கு வந்து இப்படி பேசுற?
ஐயோ நம்மள கோத்து விட்டானே.
அப்ப காலையிலே நீ பேபி கிட்ட சொல்லிக்கிற, ஆனா என்கிட்ட ஒண்ணும் தெரிய தட்ட நடிக்கிறியா நீ? முதல்ல உன் பையனை வர சொல்லு.
என்னடி நடிக்கிறேன் கிடிக்கிறேன்னு ஓவரா பேசிக்கிற? உன் தங்கச்சி நான் ஓய்க்குமா?
ஏன்னா என் தங்கச்சி பத்தி நீ பேசுங்கிற, முதல்ல உன் பையனை வெளியே சொல்லு.
அப்பா இப்பதான் பவரா போயினுக்குதே. ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்களா?
என் புள்ளி உன் தங்கச்சி ஊர் சுத்துறது தெரியாதா? இங்க வந்து நாடகம் ஆடுறா தெரியாத மாதிரி.
மூணு பேரும் ஜாலியாக பேசினுக்கிறீங்க வீட்டு வாசல்ல. நான் சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
நாங்க சொல்றத உன் காதுல கேட்கணுமா? நீ ஏன் டமாரம் செவடியா? உனக்கு நாங்க சொல்லணும். நான் ஒன்னும் அந்த அளவுக்கு துண்டு வரல உங்ககிட்ட கத்தி பேசுறதுக்கு.
யோ, எங்க அம்மா என்ன டமார் செவிடுன்ற?
செவிடு செவிடுன்னு சொல்லாத ஊம சொல்லுவாங்க.
நீ எப்படி செவிடுன்னு சொல்ல?
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் கதையை மாத்துறீங்க? வந்த வேலையை பாருங்க முதல்ல. இப்ப உங்க சண்டை தான் ரொம்ப முக்கியம்.
அதான் அதான் பச்சைக்கிளி அவங்க மாதிரி தொப்ப தெரிஞ்சு பாரு. ஒன்னு சொல்லுவாங்கல்ல, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு. அவங்க பாரு.
இப்ப பாய்மை ரொம்ப முக்கியம். கூப்பிடி அவனை வெளியே.
ஏய் பச்சைக்கிளி, உன்னால எவ்வளவு பிரச்சனையா இருக்குது பாரு. ஐயோ வா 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 வா.
என் பிள்ளைகிட்ட வந்து
ஏமா உன் பைத்தியக்கார பையனை வீட்டுல வச்சுக்கின்னு இம்மோ நேரம் இல்ல இல்லன்னு என்கிட்ட நாடகம் பண்ணியா நீ? இப்ப எப்படி வந்தான் வெளியே?
டேய், உன்னை யாரா வீட்டை விட்டு வெளியே வர சொன்னது? வரக்கூடாதுன்னு தாண்டா வீட்டுல கட்டி போட்டு வச்சிருந்தேன். எப்படி அந்த வெளியில?
எனக்கு சொக்கு வேணாம், சொக்கு வேணாம்.
டேய் சொக்கு ஓணும் சொக்கு ஓணுன்னு கேட்காத, குத்து ஓணும் குத்து ஓணுன்னு கேட்டானா அவங்க அக்கா குத்திட்டு போவான்.
ஏ பேபி, எனக்கு சொக்கு வேணாம், சொக்கு புரியும்.
சொக்கு வேணும் சொக்கு வேணும்.
ஏய், எரும மாடு மாரி நின்னு என் குழந்தை போட்டு அடிக்கிற? ஆ, உடம்புல ஒண்ணுமே இல்ல, எரும மாடு மாடு இருந்துன்னு என் புள்ள போட்டு அடிக்கிறியே.
இது குழந்தை. ஆ
குழந்தை தான், எனக்கு குழந்தை தான்.
ஃபீடிங் பாட்டில பால் ஊற்றி குடி குடிக்கிட்டோம்.
நான் இவன் தான் இப்ப குழந்தையா? என் தங்கச்சி பின்னாடி பத்து வருஷமா சுத்தமா தெரியல, இவன் குழந்தை இப்பதான் குழந்தைன்னு தெரியுதா உனக்கு?
ஆமா குழந்தை தான்.
ஏம்மா உனக்கு தெரியாதா? காலைல தானே உனக்கு சொன்னேன். ஏம்பா உனக்கும் தெரியாதா? காலைல தானே சொன்னேன் பச்சைக்கிளி வந்து பைத்தியம் பூச்சி போச்சு, சொக்க லவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி.
என் புள்ளைய பைத்தியம்னு சொல்லி ஊர் பூரா சொல்லிங்கிறியே நீ. நாளைக்கு என் புள்ளைக்கு எப்படி கல்யாணம் ஆகும்?
மைண்ட் வாய்ஸ் நம்மள நம்மளே போட்டு கொடுத்துக்கணுமே, எப்படி தப்பிக்கிறது இது கிட்ட இருந்தியா? ஏம்மா அந்த நூத்தி ஐம்பது ரூபா இருந்தா கூட கடைக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன்டா என் தங்கச்சி பின்னாடி பச்சைக்கிளி சுத்துறான்னு ஊரெல்லாம் பொருளி கிளப்பி விட்டானே நீ தானா?
நிறுத்துங்க, கடை வரைக்கும் போயிட்டு வர வரைக்கும்.
எங்கடா போற? எல்லாம் சேர்ந்து அடிங்க.
ஏம்மா நீ அம்மா சேர்ந்து அடிக்கிற?
நூத்தி ஐம்பது ரூபாயா?
ஆடோ போய் உர்றா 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 உர்றா.
சும்மாக்கிறவங்களை போட்டு அடிக்குதுங்களே, அது கையில சுரங்கு தான் வரும்.
இது மாதிரி comedy என்ன தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம். எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் ஒரு மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்கள் யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லலை. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் எங்கிட்ட சொல்லாமல் போயிட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கத்தால நாங்கள் சொன்னோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்
தக்காளி சேனல்.
ப்ரோ. இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.